SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
தமிழர் பகுதியில் வெள்ளை வேனில் வந்தவர்களால் குடும்பஸ்தர் மீது தாக்குதல். வங்காள விரிகுடாவில் மீண்டும் தாழமுக்கம், மக்களுக்கு விடுத்துள்ள முக்கிய எச்சரிக்கை. இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியில் வண்டு, மீள ஏற்றுமதிக்கு உத்தரவு. பிளவுபட்டுள்ள தமிழரசுக் கட்சி, தடுமாறும் தலைகள். பாலச்சந்திரனின் மரணம் மகிழ்ச்சி அளிப்பதாக கூறிய இளங்கோவன் மரணம், மக்கள் வெடிகொளுத்தி ஆரவாரம். பிரான்சில் இடம்பெயர்ந்தோர் முகாமில் துப்பாக்கிச் சூடு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முல்லைத்தீவு முள்ளியவளை பிரதேசத்தில் வீட்டில் இருந்த குடும்பஸ்தர் ஒருவர் மீது வெள்ளை வேனில் வந்தவர்கள் தாக்குதல் நடத்தியதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தாக்குதலானது முள்ளியவளை தண்ணீரூற்று பகுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட நபர் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. யாழ்ப்பாணத்தினை சேர்ந்த நபர்கள் என சந்தேகிக்கப்படுபவர்களுக்கும் தாக்குதலுக்கு இலக்கான குடும்பஸ்தருக்கும் இடையில் கொடுக்கல் வாங்கல் பிரச்சினை ஒன்று ஏற்பட்டுள்ள நிலையில் குறித்த கும்பலால் இந்த தாக்குதல் நடந்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு போலீஸ் என கூறி குறித்த குடும்பஸ்தரை அவரது வீட்டிற்குள் அழைத்து சென்று தாக்குதல் நடத்தியுள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட நபரிடம் வாக்குமூலம் பெற்று விசாரணைகளை மேற்கொள்ளும் நடவடிக்கையில் முள்ளியவளை போலீசார் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போது தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் நிக்கோபார் தீவுகளின் அண்மையில் கலட்டியா குடாவிற்கு அருகில் 6 பாகை 45 கலை 20 விகலை வடக்கு மையத்தில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளது. இது இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து எதிர்வரும் 17ஆம் தேதி இலங்கையின் வடக்கு மற்றும் தமிழக கடற்பகுதிக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிலையின்படி இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அல்லது அதனை விட தீவிரமாக மாறி எதிர்வரும் 18ஆம் தேதி அன்று இந்தியாவின் தமிழ்நாட்டின் மகாபலிபுரம் பகுதியில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தாழ்வு நிலை காரணமாக 15ஆம் தேதி பிற்பகல் முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிக்கும் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. 15 மற்றும் 16 திகதிகளில் கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிக்கும் கனமழை கிடைக்கும். 15, 18 வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில பகுதிகளுக்கு மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. எதிர்வரும் 17, 18 மற்றும் 19ஆம் திகதிகளில் வடக்கு மாகாணத்தின் குளங்கள் மீண்டும் வான் பாயக்கூடும். இது இந்த ஆண்டு வடகீழ் பருவக்காற்று காலத்தின் குளங்கள் வான் பாய்கின்ற மூன்றாவது சந்தர்ப்பமாக அமையக்கூடும். எனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் இந்த காலங்களில் கிடைக்க உள்ள கனமழை தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இறக்குமதி செய்யப்பட்ட 3 கொள்கலனில் இருந்த பாவனைக்கு பொருத்தமற்ற 75,000 கிலோ அரிசியை மீள் ஏற்றுமதி செய்யுமாறு சுங்கத் திணைக்கள அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட அரிசி சுங்கத்திலிருந்து விடுவிப்பதற்கு முன்னர் சுகாதார அமைச்சின் உணவு மற்றும் மருந்து பரிசோதகர்களால் சோதனை மேற்கொள்ளப்படும். பரிசோதனைகளின் போது இறக்குமதி செய்யப்பட்ட 3 கொள்கலனில் இருந்து 75,000 கிலோ அரிசி பாவனைக்கு பொருத்தமற்றது என்பது தெரியவந்துள்ளது. அவற்றில் 2 கொள்கலனில் உள்ள அரிசியில் வண்டுகள் இருந்ததாகவும் மற்ற கொள்கலனில் இருந்த அரிசியில் உற்பத்தி திகதி அடக்கிய பழைய லேபிள்களின் மேல் புதிய லேபிள் ஒட்டப்பட்டிருந்ததால் அந்த கொள்கலன்களை சுங்கத்தில் இருந்து விடுவிக்க சுகாதாரத்துறை அனுமதி வழங்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்சியின் தலைவர் யார் என்று தெரியாத ஒரு நிலையிலேதான் அடுத்த கூட்டம் வரைக்கும் கட்சி பயணிக்க வேண்டிய நிலையில் உள்ளதாக தமிழரசுக் கட்சியின் ஊடக பேச்சாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியாவில் அமைந்துள்ள தனியார் விடுதியில் நேற்று இடம்பெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைமைத்துவம் தொடர்பாக இடம்பெற்ற கூட்டத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படாத நிலையில் எதிர்வரும் 28ஆம் தேதி வாக்கெடுப்பிற்காக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன், கட்சியின் கூட்டத்திற்கு தலைமை தாங்குவது யார் என்ற கேள்வி எழுந்தது. இந்த நிலையில் மாவை சேனாதிராஜா கடந்த அக்டோபர் மாதத்திலே தனது பதவியை விலகல் செய்திருந்தார். அதன் பிறகு இடம்பெற்ற அரசியல் குழு கூட்டத்தில் அது தொடர்பாக செயலாளர் அவரிடம் தெளிவுபடுத்துமாறு கோரியிருந்தார். இருப்பினும் அவர் அதற்கு பதில் வழங்கவில்லை. இதனால் செயலாளர் அவரது பதவி விலகல் நடைமுறைக்கு வந்ததாக எடுத்துக்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கையினை மேற்கொள்வதாக அறிவித்திருந்தார். பின்னர் தனது பதவி விலகலை மீள வழங்குவதாக அவரது கையொப்பம் இடப்பட்டுள்ள காட்டப்படும் ஒரு கடிதம் நாடாளுமன்ற உறுப்பினர் சீனா ஸ்ரீதரன் மூலம் செயலாளருக்கு அனுப்பப்பட்டிருந்தது. அதற்கு மறுநாள் மாவை அவர்களும் செயலாளருக்கு அந்த கடிதத்தை அனுப்பியிருந்தார். எனவே அவர் பதவி விலகல் செய்திருப்பதால் கட்சியின் அடுத்த மாநாடு வரைக்கும் எஞ்சியிருக்கின்ற காலத்திற்கு மத்திய செயற்குழு ஒருவரை தலைவராக நியமிக்க விடயம் என்று தமது யாப்பின் அடிப்படையில் CVK சிவஞானத்தை அந்த பதவி நிலைக்கு நியமிக்குமாறு முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டது. இந்த நிலையில் சேனாதிராஜா தனது பதவி விலகலை மீளப் பெற்றிருக்கிறார் என்ற காரணத்தினால் அவர் தொடர்ந்திருக்க வேண்டும் என்று மாற்று முன்மொழிவும் கூறப்பட்டது. இதனால் குறித்த விடயம் தொடர்பாக நீண்ட விவாதம் நடைபெற்றது. எனவே இந்த விடயத்தை வாக்கெடுப்பிற்கு விடும்படியாக அவரது பதவி விலகலை ஏற்றுக்கொண்ட தரப்பினர் கேட்டுக்கொண்டனர். இறுதியில் அது வாக்கெடுப்பில் தீர்மானிக்கப்பட உள்ளதுடன் அதற்காக இன்னொரு கூட்டத்தை கூட்டுவதாகவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் மகன் உள்நாட்டுப் போரில் இலங்கை ராணுவத்தால் சுட்டுக் கொல்லப்பட்ட போது சிறுவன் பாலச்சந்திரனின் மரணம் தனக்கு மகிழ்ச்சியை தருகிறது என்று கொண்டாடி மகிழ்ந்த தமிழக காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவரான இளங்கோவன் நேற்று உயிரிழந்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரான EVKS Elangovan நுரையீரல் பாதிப்பால் சென்னை தனியார் மருத்துவமனையில் காலமானார். பெரியாரின் பேரனும் சம்பத்தின் மகனுமான EVKS Elangovan 2001ஆம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்ற போது திமுக அதிமுக தலைவர்கள் குறித்த சர்ச்சை கருத்துக்களை கூறி பிரபலமடைந்தவர். அது மட்டுமில்லாது இலங்கையின் இறுதிப் போரில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் மகன் கொலை செய்யப்பட்ட போது மகிழ்ச்சி அடைந்ததாகவும் கொண்டாட வேண்டும் என்றும் ஈவிரக்கமின்றி தெரிவித்திருந்தமை தமிழர்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் EVKS Elangovan மறைவை சிலர் பட்டாசு கொளுத்தி கொண்டாடும் காணொலி சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது.
உலகச் செய்திகள்.
பிரான்சில் டன்கிர்க் அருகே இடம்பெயர்ந்தோர் முகாமில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவத்தில் ஐவர் கொல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஐந்தாவதாக கொல்லப்பட்டவர் முகாமிற்கு வெளியே கொல்லப்பட்டதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் அருகிலுள்ள காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் பகுதியில் வெள்ளை வேனில் வந்தவர்களால் குடும்பஸ்தர் மீது தாக்குதல். வங்காள விரிகுடாவில் மீண்டும் தாழமுக்கம், மக்களுக்கு விடுத்துள்ள முக்கிய எச்சரிக்கை. இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியில் வண்டு, மீள ஏற்றுமதிக்கு உத்தரவு. பிளவுபட்டுள்ள தமிழரசுக் கட்சி, தடுமாறும் தலைகள். பாலச்சந்திரனின் மரணம் மகிழ்ச்சி அளிப்பதாக கூறிய இளங்கோவன் மரணம், மக்கள் வெடிகொளுத்தி ஆரவாரம். பிரான்சில் இடம்பெயர்ந்தோர் முகாமில் துப்பாக்கிச் சூடு.